கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலே நீர் எங்களை அழைத்து வந்த இந்த தயவுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே தேவன் தாமே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கின்றோம். எல்லாவற்றிலும் நீர் முதன்மையாக நின்று எங்களை அழைத்து வந்து உம்மை போற்றும்படியாக நீர் செய்த கிருபைக்காக நன்றி. இந்த ஆராதனை முழுக்க தேவன் தாமே தலைமையேற்று நீர் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கின்றோம். பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் நாமத்திலே செபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு நாள். உலகம் முழுவதும் தாய்மாரின் தினமாக கொண்டாடுகின்றார்கள். ஆகவே தாயை போல தேற்றி தந்தை போல் ஆற்றி என்கின்ற இந்த சிறப்பு பாடலை நாம் பாடி இந்த ஆராதனையை நாம் ஆரம்பிப்போம். தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்த என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. நின்மை போல யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல தெரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. போல துன்பம் சூழ்ந்த போதும் போல சுருந்திடும் என் நீர். மலை போல துன்பம் பொன் சூழ்ந்த போதும் அதை பனி போல சூழ்ந்திடும் என் நீர்.
கண்மணி போல் என்னை காப்பவரே,
தமப்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் என்னை வைத்தவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, தான் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. வீணம் என்றும் போதும் வீணம் என் புலவீனன்றி பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் புதல்வேனென்றீர். தேன் போல தின்றும்
வருபவரே, விலகாமல் துணை நின்று
அவரே, நிழல் போல என் வாழ்வில் எழுபவரே, நிலையாமல் என் காப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல சம் என் ஏசையா போல யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நாம் யாவரும் கர்த்தர் நம் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்படாமல் தீமையின்றி எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அருமையான வார்த்தையை தம்முடைய சீடர்கள் மத்தியிலே அவர் கடைசியாக சில காரியங்களை அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இதை தான் இந்த நல்ல நாளிலே நம்முடைய பரிசுத்த வாக்கியமாகிய பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினாறு வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க நாம் கேட்டோம். இந்த பதினாறாம் வசனத்திலே யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே மிக அழகாக அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். நான் உலகத்தான் அல்லாதது போல அவள் அவர்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி மிக தெளிவாக அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தை சார்ந்தவர் இல்லாமல் இருக்கின்றாரோ அப்படியே நாமும் உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்பதை மிக திட்டமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த நாளிலே தாய் உடைய ஒரு சிந்தனைக்குள்ளாக இந்த உலகத்தின் அனைவரும் கடந்து சென்றிருப்பார்கள். தாய் உடைய அன்பு, தாய் உடைய அரவணைப்பு, தாய் உடைய கட்டளைகளை நாம் இந்த நாளிலே நினைவு கூறுகின்ற மக்களாக நாம் இருப்போம். உண்மைதான். அப்படி என்றால் இந்த உலகத்தின் மக்கள் சிந்திக்கின்ற காரியம் என்ன, உலகத்தார் அல்லாத மக்கள் சிந்திக்க வேண்டிய காரியம் என்னவென்று சொல்லி இந்த நல்ல நாளிலே தேவன் நமக்கு சில வார்த்தைகளிலே அவர் சொல்ல அவர் நாம் கேட்கின்றோம்.
அருமையான இயேசுவானவர் இந்த உலகத்திலே அவர் இருந்த பொழுது ஒரு சமயம் முதல் கானாவூர் என்கின்ற அந்த ஒரு அருமையான ஒரு ஊரிலே ஒரு திருமணம் நடக்கின்றது. அந்த திருமண வைபவத்திலே அங்கு திராட்சை ரசம் குறைவுபட்டு போவதை இந்த அருமையான வேதாகம புஸ்தகம் தெளிவாக சொல்கின்றது. அது மட்டுமல்ல, அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதல் அற்புதம் என்பதையும் மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றது நம்முடைய வேதாகம புஸ்தகத்திலே. அந்த முதல் அற்புதத்திலே அந்த முதலாவது அற்புதத்தை தேவன் செய்ய நினைக்கும் அந்த காரியம் என்ன என்று சொல்லி சற்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நாம் பார்க்கின்றோம், அந்த திருமண வைபவத்திலே திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள், விசேஷமாக அந்த பந்தி விசாரிப்புக்காரன் மிக தெளிவாக ஆண்டவரிடத்திலே போய் சொல்லாமல் தாயினிடத்திலே போய் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். தாயாகிய மரியாளிடத்திலே போய் இங்கு திராட்சரசம் குறைவுபட்டு இருக்கின்றது என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்றார்கள். உடனே அந்த தாயானவள் செய்த ஒரு காரியம் என்னவென்ற என்னவென்றால் அதை இயேசுவினிடத்திற்கு அந்த காரியத்தை எடுத்து செல்கின்றார். ஆக தாய் தன்னுடைய மகனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். தாயுடைய அன்பு எவ்வளவு மேலானதா மேலானதாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள இந்த சம்பவம் நமக்கு விளக்குகின்றது. மகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அருமையான தாய். நாம் பிள்ளைகளாக இந்த உலகத்திலே நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். நம்முடைய தாய் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் அருமையான மகள் தன்னுடைய மகனை பெற்றெடுத்தாள். அதிலும் விசேஷமாக அருமையான என்னுடைய பேரன் என் மகளின் வயிற்றில் இருக்கும் பொழுது என் மகள் அவனோடு கூட பேசிக்கொண்டே இருப்பாள். அவன் பிறந்த போது, என்னுடைய பேரன் பிறந்த பொழுது நாங்கள் சொல்வதை காட்டிலும் அந்த தாயின் சொற்களை தான் அந்த மகன் கேட்டான். அதுதான் இன்றைய வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் என்ற, தாயின் வயிற்றிலே அந்த பிள்ளை இருக்கும் காலங்களிலே அந்த பிள்ளை அதிகமான காரியத்தை புரிந்து கொள்கின்ற அந்த நிலை என்னவென்றால், அந்த தாயின் சுகத்தையும் தாயின் வார்த்தைகளை தான் விசேஷமாக அந்த குழந்தை புரிந்து கொள்கின்றது. ஆகவேதான் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது தாய் மிக மேன்மையாக நாம் கருதக்கூடிய நிலையிலே நாம் காணப்படுகின்றோம். தாய்க்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இங்கே இயேசுவானவர் சொல்லும் போது அவர் வானத்திற்கு ஏறாக தம்முடைய கண்களை ஏறெடுத்து அழகாக இந்த வார்த்தைகளை சொல்கின்றார். நான் உலகத்தான் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார், அவர்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அப்போ உலகத்திற்குரிய காரியங்களிலே நாம் பார்க்கும் பொழுது தாய் மிக மிக முக்கியமானவளாய் கருதப்படுகின்றாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே திருமண சம்பவத்திலே அந்த பந்தி விசாரிப்புக்காரர்கள் போய் இயேசுவினிடத்திலே சொல்லுகின்றார்கள், உங்களுடைய தாய் இப்படி சொல்லுகின்றார்கள். மரியாள் என்கின்ற தாய் இயேசுவினிடத்தில் போய் இங்கு திராட்சை ரசம் குறைப்பட்டிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது உடனே அந்த மரியாள் என்ன செய்கின்றாள்? அந்த உடனே இயேசுவானவர் என்ன சொல்கின்றார் சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அவர் கேட்பதை நாம் பார்க்கின்றோம். உனக்கும் எனக்கும் என்ன வந்தது இப்போ? அங்க திராட்சை ரசம் குறைப்பட்டிருந்தா நீ நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டு அழகாக ஒரு வார்த்தையை இயேசுவானவர் இடத்திலே அவர் சொல்லுகின்றார். ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள், அதை மொண்டு கொண்டு போய் அந்த பந்தி விசாரிப்பு காரணத்திலே கொடுங்கள் என்று சொல்லி சொல்வதை நாம் பார்க்கின்றோம். தாய்க்கு ஒருவேளை மகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் மகன் செய்கின்ற அதிசயமான காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, தாயின் வார்த்தைகளை அவர் அப்படியே ஏற்றுக்கொண்டு தாய் மேல் அன்பு வைத்தபடியினாலே தாய்க்காக இந்த சம்பவத்தை அவர் செய்வதை நாம் பார்க்கின்றோம். அதுதான் முதலாம் அற்புதமாக அது மாறிவிட்டது. நம் வாழ்க்கையிலே தாய் சொல்லும் காரியங்களை நாம் முக்கியப்படுத்தி, தாய் சொல்லும் காரியங்களை நினைவுபடுத்தி நாம் செய்ய வேண்டும். அருமையான பழமொழி ஒன்று சொல்வார்கள், தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்லி சொல்லுவார்கள். என் அருமையான தாயாரை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றேன். என் தாய்க்கு என்னை போல பேச தெரியாது, நான் எப்படி தாயை போல பிள்ளையானேன்னு எனக்கு தெரியல. மிக எதிரானவனாக நான் மாறிவிட்டேன். தாயை போல பிள்ளையாய் நான் இல்லை. என் தாய் எல்லாவற்றுக்கும் ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பார்கள், அவ்வளவுதான். அப்படி ஒரு சிரிப்போட ஒரு புன்னகையோட முடிஞ்சு போடும் எல்லாமே. ஒரே ஒரு புன்னகை தான். நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு புன்னகை அதோட நிறுத்தி விடுவார்கள். ஆனால் நான் அதிகமாக பேசுகின்றேன். ஒரு வித்தியாசமானவனாக, ஒரு எதிரானவனாக நான் இருக்கின்றேன். ஆக பழமொழிகள் வித்தியாசமாக இந்த உலகத்திற்குரியதாய் இருக்கலாம்.
ஆனால் தேவனுக்குரிய காரியத்தை நாம் செய்யும் பொழுது சில காரியங்களை நாம் சொல்லிதான் ஆக வேண்டும், நான் பேசி நாம் பேசிதான் ஆக வேண்டும். அது தேவனுக்குரிய காரியம். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகின்றார்? நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்லவே என்று சொல்லி சொல்லுகின்றார். நாம் உலகத்திற்குரிய காரியங்களை பார்க்கின்ற மக்களாக இல்லாதபடிக்கு நம் முன்னே வைத்திருக்கும் ஒரு ஓட்டத்தை முடிக்க கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய ஓட்டம் இந்த உலகத்திலே முடிந்தாலும் மீண்டும் ஒரு பரம அழைப்புக்காக அழைக்கப்பட்டவர்களாய் நம் பந்தயமானது பரம அழைப்பின் நோக்கத்தை நாம் முடிக்கக்கூடியவர்களாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற வாழ்க்கையை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த உலகத்திற்குரிய காரியங்களிலே நாம் சிந்தனை செய்யாதபடிக்கு, இந்த உலகத்திற்குரிய காரியங்களை நாம் முக்கியம் படுத்தாதபடிக்கு, தேவன் நம்மை அழைத்த நோக்கத்தை புரிந்து கொண்டு நடக்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்த ஒரு சம்பவத்தை இந்த நல்ல நாளிலே உங்களோடு கூட நான் வைக்க விரும்புகின்றேன். அருமையான இயேசுவானவர் சிலுவையிலே அவர் அறையப்பட்டிருக்கின்றார். அந்த சமயத்திலே அங்கே ஒரு சீடனை பார்த்து அவர் சொல்லுகின்றார், சீடனே அதோ உன் தாய், மகனே அதோ உன் தாய் என்று சொல்லி சொல்லுகின்றார். அந்த ஸ்திரீயை பார்த்து, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்று சொல்லி சொல்லுகின்றார். உறவுகளை அவர் ஐக்கியப்படுத்தும், உறவுகளை அவர் சிந்தித்து பார்க்கும், உறவுகளை இன்னும் அதிகமாய் நெருக்கி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலே உறவுகளுக்கு நாம் கொடுக்கும் முக்கியத்துவம் என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே ஒருவேளை அநேகர் நம்மை பிரித்து, நம்மை ஒருவேளை ஏளனமாக பேசி, நம்மை வெறுத்து வித்தியாசமான நிலையில ஒருவேளை நம்மை பார்ப்பார்கள். ஆகவேதான் இயேசுவானவர் சொன்னார், நான் உலகத்தார் இல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. இந்த உலகத்திற்குரியவர்கள் நம்மை ஏளனமாக நினைப்பார்கள், இந்த உலகத்திற்குரியவர்கள் நம்மை வெறுப்பார்கள், இந்த உலகத்திற்குரியவர்கள் உறவு என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் வாழக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகின்றார்? உறவை அவர் அங்கே ஐக்கியப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். உறவிலே மிக தெளிவாக இருக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். நம்மை அவர் தம்முடைய பிள்ளையாக அவர் பார்க்கின்றார். ஆகவே நம்மை தேற்றுகின்றவராய், நம்மை பராமரிக்கின்றவராய், அவரை போல நாம் வாழ வேண்டும் என்பதை அவர் விரும்புகின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். மற்றொரு சம்பவத்தையும் இந்த நல்ல நாளிலே தாயை குறித்ததான ஒரு சம்பவத்தை உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன்.
ஒரு சமயம் ஒரு வீட்டிற்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து போதித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் போதிக்கின்ற வேளையிலே திடீரென்று அங்குள்ள சீடர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? ஆண்டவரே, உம்முடைய தாய் வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லுகின்றார். அப்பொழுது அருமையான இயேசுவானவர் சொல்கின்ற வார்த்தை என்னவென்றால், யார் எனக்கு தாய்? யார் எனக்கு தாய்? என் சித்தத்தை செய்கின்றவர்களே எனக்கு தாயும் சகோதரர்களுமாய் இருக்கின்றார்கள் சொல்லி அவர் அருமையாக சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தாயானவள் அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை மறந்துவிடக் கூடாது. என் அன்பு தாய்மார்களே, இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை நீங்கள் எப்படி வளர்த்து கொண்டு இருக்கின்றீர்கள்? தேவனுடைய சித்தத்திற்குரியவர்களாய், தேவனுடைய சித்தத்தை செய்கின்றவர்களாய் அவர்களை மாற்றும்படியாக நீர் அவர்களை வைத்திருக்கின்றீர்களா? அல்லது உலகத்திற்குரிய காரியத்தை செய்யும் மக்களாக, செய்யும் பிள்ளைகளாக, அவைகளை நிறைவேற்றும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? அருமையான இயேசு கிறிஸ்து சொல்லும் போது அவர் சொல்லுகின்றார், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்லவே என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் ஒரு தாய் தேவனுடைய சித்தத்திற்கு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னைக்கு அநேக தாயுடைய உள்ளத்துல வாஞ்சை என்ன தெரியுமா? என் பிள்ளை ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆபீசரா மாறணும், ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசரா மாறணும், ஒரு பெரிய டாக்டராக மாறணும், ஒரு பெரிய இன்ஜினியராக மாற வேண்டும் என்கின்ற உணர்வோடு கூட பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தேவ சித்தத்திற்கு, தேவனுடைய ஊழியத்திற்கு என்று சொல்லி ஒப்புவிக்கின்ற தாயாக நீ இருக்கும் பொழுது இந்த உலகத்தை அந்த மகன் ஜெயிப்பான். அதுதான் உண்மை. உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் உலகத்திற்குரியவர்களாய் அவர்களை மாற்றாதபடிக்கு தேவனுக்குரியவர்களாய் நீர் அவர்களை மாற்ற வேண்டும். ஆக தேவனுடைய தாயினுடைய கட்டளையை நிறைவேற்றும் பொழுது தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்றோம். தாயின் உறவை புரிந்து கொள்ளும் பொழுது தேவனுடைய உறவை நாம் புரிந்து கொள்கின்றோம். தாயின் சித்தம் தேவனுக்குரியதாய் இருக்கும் பொழுது நாம் தேவனுக்குரிய சித்தத்தை நிறைவேற்றும் மக்களாக நம் வாழ்விலே இருக்கின்றோம் என்பதை மறவாதபடிக்கு இந்த நல்ல நாளிலே தாய் உள்ளம் கொண்டவர்களாக தாய்மார்கள் இன்னும் சிறப்பாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்பி தாயின் முக்கியத்துவத்தை தேவன் நமக்கு கற்றுத்தந்த இந்த தயவுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்பேற்பட்ட கிருபைகளை தேவன் தாமே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபி ஜெபம் செய்வோம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம்.
ஆமாண்டவரே, தாயின் ஒரு அருமையான ஒரு காரியத்தை நீர் எங்களுக்கு கற்றுத்தந்தீர். காரணம், நீர்தான் சொன்னீர் அப்பா, நான் உலகத்தான் அல்லது போல அவர்களும் உலகத்தார் அல்லவே. உலகத்திற்குரிய காரியங்களை நாங்கள் சிந்திக்காதபடிக்கு உமக்குரிய காரியத்தை சிந்தித்து எங்கள் வாழ்விலே மேன்மையான காரியத்தை செயல்படுத்த எங்கள் தேவன் தாமே கிருபை பாராட்டும். உமக்கு எல்லா துதி கன மகிமையை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டுமாய் நாம் யாவரும் எழுந்து நின்று நம்முடைய பாடல் புஸ்தகத்தில் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பாடலை நாம் பாடுவோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீர் அல்லவோ, எக்காலம் துணை அவருக்கு நிற்பவரும் நீர் அல்லவோ என்கின்ற அந்த சிறப்பு பாடலை நாம் பாடும் பொழுது சபைக்கென காணிக்கை எடுக்கப்படும். பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. திக்குமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு சகபலம் நீரே அல்லவோ. என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, பேதைகளை மறப்பீரோ, ஏழைகளை மறப்பீரோ. இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ.
இப்பவர் அவருக்கு நின்றவரும் நீரே அல்லவோ. கர்த்தாவே எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். கர்த்தாவே எழுந்தருளும், தூக்கி என்னை நிறுத்தும். தீமைகள் என்னை சூழும் நேரம், தீயவர் என்னை சூழும் நேரம், தூயவரே ரட்சியும், தூயவரே ரட்சியும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ. தற்கால துணி அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. எக்கமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. நீரே அல்லவோ, ஜீவனலே நீரே அல்லவோ. ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, இந்த அருமையான காணிக்கையை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கின்றோம். தேவன் தாமே இந்த காணிக்கை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே உமக்கென்று சொல்லி கொடுத்த கரங்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இதை உமக்கென்று சொல்லி கொடுத்தார்கள் அப்பா, அப்படியே ஆண்டவரே எல்லாவற்றிலும் நீர் அவர்களை மகிமைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்ற இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே உம்மோடு கூட நாங்கள் ஐக்கியப்பட உறவு கொள்ள நீ செய்த அருமையான கிருபைக்காக நன்றி அப்பா. தாயை விட மேலானவராய் எங்கள் வாழ்விலே எப்பொழுதும் எங்களுக்கு துணை நின்று எங்களை வழி நடத்துகின்ற ஆண்டவர் நீர் ஆண்டவரே. ஆகவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக.